இப்போ ஜோதிடத்தில் தசாபுத்தி அப்படின்னா என்ன, கோச்சாரம் அப்படின்னா என்ன சார்? இப்போ ஒருத்தவங்களுக்கு கோச்சாரம் மூலயமா செயல்கள் நடக்குமா, இல்லை தசாபுத்தி மூலயமா செயல்கள் நடக்குமா சார்?
அதாவது தசாபுத்தின்றது ஒரு காலகட்டங்கள், ஒரு ஜாதகத்தோட காலகட்டங்களை நிர்ணயிக்கிறது. இத்தனை வயசு வரைக்கும், இத்தனை ஆயுள் வயசு வரைக்கும் நீங்கள் இருக்கக்கூடிய நிலை இந்த தசாபுத்தியில் இருக்கும். அந்த தசாபுத்தியை பார்த்துக்கிறது நல்லது. இப்போ சப்போஸ் குரு தசை ஒருத்தனுக்கு ஆரம்பிக்கணும்னா குரு தசைன்னா அடுத்தது சனி தசை, சனி தசை ஆரம்பிச்சிடும் புதன் தசை. அப்போது குரு தசை 16 வருஷம், சனி தசை 19 வருஷம், அதே மாதிரியா புதன் தசை 17 வருஷம். அப்போது 17 ஆண்டுகள் காலங்களாக அமைக்கப்பட்டது. அதே மாதிரியா உங்களுக்கு வந்து கோச்சாரம். இந்த கோச்சாரன்றது வழிமுறையாக இருக்குது. அதாவது ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு வழிமுறையில் வந்து மாறுறது தான் இந்த கோச்சாரம். குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறிடுவார். ஸோ எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டிலேருந்து நமக்கு கணக்கு எடுத்துக்கணும். இப்போ ரெண்டாம் வீட்டு குரு மாறினா அந்த குருவோட தன்மைகள் நல்லாயிருக்கும். அதே மாதிரியா சனி ஜென்மத்துக்கு வந்தார்னா நமக்கு ஏழரை நாட் சனி ஆகிடுவார். ஜென்மத்தில் வந்து ரொம்ப பிரச்சனையை கொடுக்குறார். அப்போ வயிற்றில் போய் உட்காந்துட்டார் அர்த்தம். ஸோ 12ஆம் இடத்துலையே வந்து உட்காந்துட்டாவே நமக்கு ஏழரை நாட் சனி ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ சனியோட உருவம். அதனால் சனி வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறிடும் அந்த நிலைகள். ராகு 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறும். ஸோ மற்ற கிரகங்களை பார்த்தீங்கன்னா அதாவது குரு வந்து மாறும், ராகு மாறும். மற்ற கிரகங்களை பார்த்தீங்கன்னா செவ்வாய் மட்டும் 45 நாள், மற்ற கிரகங்கள்லாம் 30 நாள். இந்த 30 நாளில் மாறக்கூடிய தன்மை. சந்திரன் மட்டும் 2.5 நாளில் மாறும். ஸோ ஒவ்வொரு வழிகளும் கோச்சாரத்தில் அமைக்கப்படும். கோச்சாரம் day by day நடக்கிறத பார்த்துக்கலாம். அது இல்லாமல் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிறத பார்த்துக்கலாம். ஆனால் கோச்சாரமும் அதே நேரத்தில் தசாபுத்தி பலனும் ரெண்டுமே நல்லாவாத. சப்போஸ் குரு 8ஆம் இடத்துக்கு வந்துட்டார், அன்றைக்கி அவன் குரு தசை நடக்குது, அந்த ப்ராப்ளங்கள் அவனுக்கு ஏற்பட்டதுன்னு வைங்க, அந்த பிரச்சனைகள் அதிகமாகும். செவ்வாயோ இல்லை சனியோ அந்த சனியோட நிலையில் திரும்ப 7.5 நாள் சனியோ அவனுக்கு வந்ததுன்னா பெரிய பிரச்சனையில் மாட்டுவோம். அப்போ சில இன்சிடென்ட்கள் நடக்கும், இல்லை ஆக்சிடென்ட் நடக்கும், பணங்கள் விரயமாகும், இல்லை பணங்களால் பிரச்சனை வரும். உற்ற கூட இருக்கவங்களுக்கு அவங்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிலைமை இந்த தசாபுத்தி பண்ணிடுவான். அப்போது தசாபுத்தியை தான் மெயினாக எடுத்துக்கணும். ஏன்னா தசாபுத்தி தான் ஒரு வாழ்க்கை நாள் காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய நிலையாக இருக்கும். அப்போ அந்த தசாபுத்தி எடுத்து தசாபுத்திக்கு வழியான பூஜைகள், தசாபுத்திக்கு வழியான ஆலயங்கள், அதுக்கு செல்வது நல்லது. சாதாரணமே ஒரு செவ்வாய் தசை இருக்குன்னா செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம் 32 வயசு ஆகிடுச்சுன்னா ஒரு பெண்ணுக்கு பார்க்க வேணாம். 32 வயசு வரைக்கும் தான் ஒரு கணக்கு. ஒரு 32 வயசு வரைக்கும் 32 33 வயசு வரைக்கும் தான் கணக்கு. அந்த 32வது வயசு தாண்டிடுச்சுன்னா எந்த இதுவும் தசாபுத்தி பலன் பார்த்து கல்யாணம் பண்ணுறது தான் நல்லது. இந்த தசாபுத்தி பலனில் வழி, ஏன்னா அந்த இதுவே நம்ம எலிமேட் அந்த கோச்சாரத்தையும் அந்த ஜாதக ரீதியாக வழியை தான் நம்ம பார்க்க வேணாம், தசாபுத்தியை பார்த்தாவே போதும் அப்படின்றத சொல்கிறான். அப்போது தசாபுத்தி பலன் தான் முக்கியமானது ஒரு ஜாதகத்துக்கு. ஒரு மனுஷனோட ஆயுள் காலம் ஒரு வழியை நிர்ணயிக்கிறது. இந்த காலத்தில் கெட்டதெல்லாம் நடக்க போகுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஆலயத்தை வழி பண்ணிடணும். இந்த காலத்தில் நல்லது நடக்கிறா அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் நம்ம ஸ்டெப் எடுக்கலாம். அந்த ஸ்டெப் எடுத்தோம் நம்ம இன்னும் டெவலப் பண்ணிக்கலாம். அதுதான் தசாபுத்தியோட வழின்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். வந்த ட்ரைனிங்கும் கோடான கொடிசிலும் இன்னும் நிறைய இருக்காக சொல்வார். வணக்கம்.